வரகுண பாண்டீஸ்வரர் நித்திய கல்யாணியம்மன் கோயில் தெப்ப திருவிழா சிறப்பு நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தம்பி பழவூர் சுபாஷ் அவர்களால் இசைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இசை கச்சேரியை காண வருகை தந்திருக்கின்ற பக்த கோடிகள், எங்களோடு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட ஊராட்சி தலைவர் தம்பி VSR Jagadish, இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக இருந்து கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ந்து சிறப்பாக இந்த சிறப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற தம்பி அரவிந்த், அதுபோல் நம்முடைய நித்திய கல்யாணி அம்மன் கோயில் அறங்காவலர் குழு தலைவராக இருக்கின்ற தம்பி கோவிந்தன், மாவட்ட இந்து சமய அறநிலையத்துறையினுடைய உறுப்பினர் சமூகபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி முரளி உட்பட வருகை தந்திருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற அனைவருக்கும் இந்த நல்ல வேளையிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்று 4 ஆண்டு காலம் நிறைவு பெற்றிருக்கின்றது. தமிழ்நாட்டில் உள்ள பழமையான இந்து ஆலயங்கள் 2937 ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கு நடவடிக்கை எடுத்த மாண்புமிகு முதல்வருக்கு உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதில் ஒன்றுதான் நம்முடைய வரகுண பாண்டீஸ்வரர் ராதாபுரம் கோயிலுக்கும் 52 லட்சம் ரூபாயை கொடுத்து கும்பாபிஷேகம் செய்வதற்காக நடவடிக்கை எடுத்த முதல்வருக்கு நன்றி. மட்டுமல்ல, இந்த ஆலயத்தின் தெருவில் ஒரு காலத்தில் நடக்க முடியாது, ஆலயத்தின் உள்ளே செல்ல முடியாது. பெரியார், அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், கலைஞர் உட்பட அவர்கள் செய்த தியாகம், எல்லோரும் ஆலயத்திற்குள் செல்லலாம், எல்லோரும் ஆலய தெருவிலே போகலாம். இருந்தாலும் கூட ராதாபுரம் சுற்றி இருக்கின்ற ஆதிதிராவிட மக்களுக்கு 11வது திருநாள் தான் கொடி இறக்கிய பின்புதான் இதுவரை வழங்கி வந்தது. கடந்த ஆண்டு என்னை சந்தித்தார்கள், என்ன வேண்டும் என்று கேட்டேன். 10ஆம் திருநாளுக்குள் ஒரு நல்ல நாள் வேண்டும் என்றார்கள். உடனடியாக மாண்புமிகு இந்து அறநிலைத்துறை அமைச்சரிடமும் நம்முடைய அதிகாரி இணை ஆணையர் அவர்களுடைய கவனத்திற்கு சொல்லி இந்த ஆண்டு முதல் 8ஆம் திருநாளை ஆதிதிராவிட மக்களுக்காக கொடுத்து சிறப்பாக அவர்களும் நடத்தி இருக்கின்றார்கள் என்றால், இந்த அரசு எல்லோருக்குமான அரசு, சமூக நீதி அரசு, மனிதனை மாண்போடு நடத்துகின்ற அரசு. ஆகவேதான் ஜாதி மதம் இனத்திற்கு அப்பாற்பட்டு எல்லோருக்கும் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக சாமானிய மக்களுக்கு பல திட்டங்களை தந்திருந்தாலும் மறக்க முடியாத திட்டம் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள கிராம ஊராட்சிகள் அனைத்திற்கும் கிட்டத்தட்ட 96,000 வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கு 605 கோடி ரூபாய் நிதியை தந்து இன்னும் இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து வீடுகளுக்கும் தாமிரபரணி குடிநீர் இணைப்பு தந்து குடிநீரை தந்த நம்முடைய முதல்வருக்கு உங்கள் சார்பாக நன்றியை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு இறுதிக்கு பிறகு ஒரு வீட்டில் கூட தாய்மார் குடத்தை எடுத்து தெருவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவிற்கு நிதியை தந்திருக்கின்றார். பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தாமிரபரணி ஆற்றில் முன்னீர் பள்ளத்தில் இருந்து தண்ணீரை எடுத்து எல்லா பகுதிகளுக்கும் தண்ணீர் கொடுப்பதற்காக பணி விரைவாக நடந்து கொண்டிருக்கின்றது. பணகுடி, வள்ளியூர், திசையன்விளை பேரூராட்சி பகுதிகளுக்கும் குடிநீர் வழங்குவதற்கு 423 கோடி ரூபாயை தந்து அந்த பணியும் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு இறுதிக்குள் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் தாமிரபரணி குடிநீரை அவர்களுடைய சமையலறைக்கே கொண்டு கொடுக்கின்ற முதல்வருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. இந்த பகுதியில் தாமஸ் மண்டபம் அருகே மிகப்பெரிய சர்வதேச தரத்தில் நம்முடைய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு விளையாட்டு பயிற்சி கொடுப்பதற்காக 14 கோடியே 77 லட்சம் ரூபாய் நிதியை தந்து பணி ஆரம்பிக்க இருக்கின்றது. நாமெல்லாம் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றால் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, நாகர்கோயில் செல்ல வேண்டும். திருநெல்வேலி, நாகர்கோயில் அரசு மருத்துவமனைகளில் எவ்வளவு சிறப்பான சிகிச்சை இருக்கின்றதோ அதுபோல் வள்ளியூரிலும் மாவட்ட மருத்துவமனையை தந்து பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள் அந்த பணியையும் முடித்து தர இருக்கின்ற நம்முடைய முதல்வருக்கு உங்கள் சார்பாக நன்றியை நான் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய முதல்வர் தந்திருக்கின்றார். எல்லோரும் பிரமிக்கின்றார்களோ, நம்முடைய வள்ளியூரிலே சார்பு நீதிமன்றம் இந்த ஆண்டு மாவட்ட கூடுதல் நீதிமன்றமும் தந்திருக்கிறார் என்றால் இந்த அரசு சிறப்பான அரசு, எல்லோருக்குமான அரசு. ஆகவேதான் இதுவரை ஒதுக்கப்பட்டிருந்த நாட்டுப்புற கலைஞர்கள், இந்த மேடையில் இருக்கின்ற கலைஞர்களுக்கு ஒரு வாரியம் அமைத்து அதன் மூலம் 60 வயதானால் 3000 ரூபாய் அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குகின்ற சிறப்பு திட்டத்தை தந்ததும் மறைந்த தலைவர் கலைஞர். வயதை குறைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு விரைவிலேயே நடைமுறைக்கு வர இருக்கின்றது. ஆகவே இந்த கலைஞர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பணியை செய்கின்றார்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனந்த் அவர்களும் அவர்களுடைய இணையாக இருக்கின்ற அவருடைய சகோதரர் இருவரும் எவ்வளவு அற்புதமாக அந்த பந்தை எந்த அளவுக்கு பண்ணுகின்றார்கள். நீங்கள்லாம் அப்படியே மெய்மறந்து இருந்தீர்கள். நாங்களே அவர்களை பார்த்து அப்படியே அசந்துட்டோம். இவ்வளவு அறிவுபூர்வமாக எவ்வளவு கலை நுட்பத்தோடு இந்த பணியை செய்கின்றார்கள். ஒரு சிறு குழந்தை வந்து படிக்கின்றது. நான் கேட்ட பிறகுதான் தெரியுது, டிவியில இவங்க மிக முக்கியமாட்டு படிக்கக்கூடிய பாடல் பாடக்கூடிய பெண்கள் என்று சொல்கின்றார்கள். தம்பி சுபாஷ் அவர்கள் உண்மையிலேயே தஞ்சாவூர்ல இருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க.
மதுரையிலிருந்து இந்த தம்பிமாரை கூட்டிக் கொண்டு வந்திருக்காங்க. வரகுண பாண்டீஸ்வரர் நாகப்பட்டினத்திலிருந்து கூட்டி வந்திருக்காங்க. பெருமையாக இருக்கின்றது. ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்து மதத்தில் வைஷ்ணவ மதம் மிகச்சிறந்த ஒரு இது. பெருமாள் பக்தர்கள், கிருஷ்ண பக்தர்கள் எல்லோருக்கும் உங்களுக்கு தெரியும். சிவகங்கையிலே திருக்காட்டியூர் என்ற ஒரு ஆலயம் இருக்கின்றது. அதனுடைய பக்தராக திருக்காட்டியூர் நம்பி அவர்களுடைய சீடராக இருந்த அவரை தலைமையாக அவரை சீடராக ஏற்றுக்கொண்ட மாயானூர் என்ற ஒரு பெரிய சாஸ்திரி, அவரிடம் நம்பி என்ற ஒரு இருந்தார், திருக்காட்டியூர் நம்பி. அவரிடம் நம்முடைய ஸ்ரீ ராமானுஜர் அவர்கள் அவர்களோடு இணைந்து பணியாற்றி வந்து கொண்டிருந்தார்கள். இந்து மதத்தில் வைஷ்ணவ மதம் பெருமாள் கிருஷ்ணனுக்கு பக்தராக இருந்தார்கள். ஒரு உபதேசத்தை திருக்காட்டியூர் நம்பி அவர்கள் நம்முடைய ராமானுஜருடைய காதிலே சொல்லி, இந்த உபதேசத்தை நீ வேறு யாரிடமும் சொல்லிவிடக்கூடாது, நீ மட்டும் இந்த உபதேசத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் நீ முக்தி பெற்று விடுவாய் என்று அவர் சொன்னார். அவர் ஒரு நாள் இரண்டு நாள் சொல்லி பார்த்துவிட்டு, நான் மட்டும் முக்திக்கு சென்றால் எனக்கு என்ன பயன், இந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக அந்த திருக்காட்டியூர் கோயில் கோபுரத்தில் ஏறி நின்று அந்த உபதேசத்தை எல்லோருக்கும் சொல்லிவிட்டார். கோபம் வந்து விட்டது திருக்காட்டியூர் நம்பி அவர்களுக்கு. கோபத்தில் அழைத்து சொன்னார், நான் உனக்குத்தானே உபதேசம் சொன்னேன், நீ ஊரெல்லாம் செய்து சொல்லிவிட்டாயே, இப்போது ஊரில் உள்ளவர்களெல்லாம் முக்தி அடைவார்கள், நீ நரகத்துக்குத்தான் போவாய் என்றார்கள். உடனே சிரித்த முகத்துடன் ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், இந்த ஊர் மக்களெல்லாம் முக்தி பெற்று மோட்சத்துக்கு சென்று நான் மட்டும் நரகத்திற்கு போனால் நான் அதை பெருமையாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவர் ஸ்ரீ ராமானுஜர் அவர்கள். உடனேதான் திருக்காட்டியூர் நம்பி சொன்னார், நீ கடவுளுடைய திரு அவதாரம், கிருஷ்ண பரமாத்மாவுக்குள்ள இரக்கம் உன்னிடம் இருக்கின்றது, ஆகவே நீ நிச்சயமாக ஒரு கடவுளுடைய அவதாரம் தான், வரலாறு உன்னை பேசும் என்று சொன்னார். அந்த வரலாற்று ராமானுஜருக்குத்தான் மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்ற ஒரு தொடரை 433 எபிசோடுகள் அத்தியாயங்கள் கலைஞர் டிவியிலே போட்டு அவரை பெருமைப்படுத்தியவர் கலைஞர். பல பேர் கலைஞரை நாத்திகர் என்பார்கள், கடவுள் பக்தி இல்லாதவர் என்பார்கள். ஆனால் கலைஞர் கடவுள் அவதாரமாக இருந்த நம்முடைய ராமானுஜர் அவர்களுக்கு 433 அத்தியாயங்களில் புத்தக வடிவை தந்தார். இன்றைய முதல்வர் அதை வெளியிட்டார் என்று சொன்னால், எவ்வாறு ராமானுஜர் அவர்கள் இந்த மக்களுக்காக பணியாற்றினார்களோ அதுபோல்தான் இன்றைய முதல்வர் அவர்களும் எல்லா திட்டங்களும் என் கட்சிக்காரனுக்கு அல்ல, எனக்கு வாக்களித்தவர்கள் அல்ல, இந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு அல்ல, எல்லோருக்கும் தகுதியானவருக்கு 1,15,00,000 பேர்களுக்கு மாதம் 1000 ரூபாய், விடுபட்டவர்களுக்கு ஜூன் மாதம் நீங்கள் வேண்டுகோள் கொடுத்தால் தருகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். 12 படித்து முடித்து பட்டம் படிக்க பணம் இல்லை, நான் இருக்கின்றேன் 1000 ரூபாய் என்று ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தவப்புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், பட்டம் படிக்கட்டு என்று சொல்கின்றார். இந்தியாவிலே பட்டப்படிப்பில் அதிகமான பட்டம் பெற்றவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று சொன்னால் நம்முடைய முதல்வர் செய்கின்ற இந்த திட்டம்தான் உயர்ந்த இடத்திற்கு நம்முடைய மாநிலத்தை கொண்டு சென்றுகின்றது. ஆகவே எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பது அந்த ராமானுஜருடைய திட்டம். அதை நடைமுறைப்படுத்துகின்ற இன்றைய முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு நவீன ராமானுஜராக மக்களுக்காக எல்லோருக்காகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்து, புதிய கல்விக் கொள்கை இந்தியாவில் அறிமுகப்படுத்துகின்றார்கள். முதல்வர் வேண்டாம் என்று சொல்கின்றார். காரணம் என்றால், இப்போது இருக்கின்ற கல்வி முறை 10 பொதுத் தேர்வு, அதன் பின் 11, 12 படித்து 12 பொதுத் தேர்விலே வெற்றி பெற்றால் பட்டம் படிக்கலாம், என்ஜினியர் படிக்கலாம், டாக்டர் படிக்கலாம். ஆனால் இப்போது புதிய கல்விக் கொள்கை 3வது வகுப்பிலே ஒரு தேர்வு, 5வது வகுப்பிலே ஒரு பொதுத் தேர்வு, 8வது வகுப்பிலே ஒரு பொதுத் தேர்வு. 3வது வகுப்பிலே நம் பிள்ளை ஃபெயில் ஆகிவிட்டால் தன்னுடைய தகப்பன் தூய்மை பணியாளர் என்றால் அங்கே சென்று விட வேண்டும். தகப்பன் பனையேற சென்றால் பிள்ளையும் சென்று விட வேண்டும். தகப்பன் ஆடு மேய்க்க சென்றால் பிள்ளையும் சென்று விட வேண்டும். நிறைய பேருக்கு தெரியாது. ஆகவேதான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 3வது வகுப்பு படிக்கின்ற என் பிள்ளை பிஞ்சு பிள்ளையை வேலைக்கு அனுப்ப நீங்கள் சொல்கின்றீர்கள், நான் விடமாட்டேன். 5வது வகுப்பு படிக்கின்ற பிள்ளையை ஃபெயிலான காரணத்தினால் நான் வேலைக்கு அனுப்ப மாட்டேன். அருமை பிள்ளைகளை இந்த வெயிலில் 8 வயது 10 வயது பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புங்கள் என்று ஒரு சட்டம், அது ஒரு புதிய கல்விக் கொள்கை என்று சொன்னால், மீண்டும் ஒரு காலத்தில் நம்முடைய யார் யார் படிக்க வேண்டும் என்று நிர்ணயம் செய்திருக்கிறார்களோ அதுபோல்தான் இன்னும் பழைய முறையை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த நடைமுறையை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று கூறி மாண்புமிகு முதல்வர், என் புள்ள 3 ஃபெயில் ஆனா மீண்டும் ஒரு வருஷம் காலை உணவு மதிய உணவு கொடுத்து என் பிள்ளையை மீண்டும் படிக்க வைப்பேன். 5 ஃபெயில் ஆனால் படிக்க வைப்பேன், 8 ஃபெயில் ஆனாலும் படிக்க வைப்பேன். மிக உயர்ந்த இடத்திற்கு என் பிள்ளையை படிக்க வைப்பதற்கு எத்தனை ஆயிரம் கோடி என்றாலும் செலவு செய்வேன் என்று சொல்கின்றார். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை என்ற ஒத்த காரணத்திற்காக 5000 கோடி ரூபாயை தர மறுக்கின்றார்கள். அனைவருக்கும் கல்வி திட்டத்தில் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் சரிதான், தமிழ்நாட்டு பிள்ளைகளை ஒருபோதும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். என் பிள்ளையை 3 வயது 3வது வகுப்பு 5வது வகுப்பில் தேர்ச்சி பெறவில்லை என்பதற்காக ஒருபோதும் அவர்களை நான் அவர்கள் குடும்ப தொழில், அவருடைய தாய் தந்தை தொழிலுக்கு அனுப்ப மாட்டேன் என்று எல்லோருக்கும் தந்தையாக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நமக்காக குரல் கொடுக்கின்றார். இதுதான் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஏதோ புதிய கல்விக் கொள்கை என்றால் ஏதோ என்று நீங்கள் நினைப்பீர்கள். இதுதான் அதனுடைய முக்கியமான அம்சம். ஆகவே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு தாயாக, தந்தையாக, அப்பாவாக இருந்து செயல்படுகின்ற இந்த அற்புதமான முதல்வருடைய ஆட்சியில் தான் இப்படிப்பட்ட ஆலயங்களுக்கெல்லாம் நம்முடைய பணகுடி ஆலயத்திற்கு 1 கோடி ரூபாய் கொடுத்து அங்கு பணி நடைபெறுகிறது. அதே போல நம்முடைய பழவூரில் இருக்கின்ற நாரம்புநாதர் ஆலயம் கும்பாபிஷேகம் முடிந்துவிட்டது. திருச்செந்தூர் முருகன் பக்தர்களுக்கு தெரியும், கோயிலுக்கு சென்றவர்களுக்கு ஆயிரங்கால் மண்டபம் 10 ஆண்டு காலமாக பழுதடைந்து கம்புகள்லாம் வைத்து அடைக்கப்பட்டது. இன்றைய முதல்வர் தேர்தல் அறிக்கையிலே சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தில் இருக்கின்ற ஆயிரங்கால் மண்டபத்தை எத்தனை கோடி ரூபாய் செலவு செய்தால் சரி செய்வோம் என்று சொல்லி 455 கோடி ரூபாய் நிதியை கொடுத்து அந்த பணிகள் முடிகின்ற தருவாயில் இருக்கிறது என்றால் இந்த அரசு எல்லோருக்குமான அரசு. ஒரு ஜாதி, ஒரு மதம், ஒரு இனம் என்று இல்லை. இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் ஒரு அற்புதமான மக்களாட்சி. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நடத்துகின்ற இந்த அரசு தான் எல்லோருக்குமான அரசாக இருக்கின்றது. ஆகவே மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய இந்து வரகுண பாண்டீஸ்வரர் ஆலயத்தினுடைய அறங்காவலர் குழுவினுடைய உறுப்பினர் தம்பி அரவிந்த், தலைவராக இருக்கின்ற தம்பி நயனா உட்பட அவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை உங்கள் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி நீங்கள் அனைவரும் தொடர்ந்து இந்த கச்சேரியை காண்பதற்கு வழிவிட்டு விலகுகிறேன். நன்றி, வணக்கம். நாங்க நம்ம இந்த கலைஞர்கள் அவ்வளவு கூப்பிட்டு எங்களுக்கு போடுறது முக்கியம் இல்லை.
இந்த அருமையான நிகழ்ச்சியை நடத்தி மிக சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் திரு அரவிந்த் அவர்களுக்கும் நமது அறங்காவலர் குழு தலைவர் திரு கோவிந்தன் அவர்களுக்கும் அண்ணாச்சி அவர்கள் ஒரு பொன்னாடை போர்த்தி நாங்கள் இதை போடுங்க. வாங்க மத்திக்கு வாங்க, மத்திக்கு வாங்க, மத்திக்கு வாங்க.
அறங்காவலர் குழு தலைவர் அவர்களுக்கு இப்பொழுது இங்கே பொன்னாடை போர்த்தி அண்ணாச்சி கௌரவிக்கிறார்கள்.
4 பேர் இருக்காங்க.
ஆமா, மிக சிறப்பாக தொடர்ந்து 4 வருட காலமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அண்ணன் திரு அரவிந்தன் அவர்களுக்கு நல்லா கைத்தட்டலாம் எல்லாருமே. ஒரு நிகழ்ச்சி நடத்துறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதுபோல இங்கே வருகின்றிருக்கின்ற அறங்காவலர் குழு உறுப்பினர் திரு ராமையா அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரி திரு செல்வி அவர்களை அறநிலைத்துறையினுடைய உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரி திரு செல்வி அவர்களை,
கூப்பிடுங்க,
ஆமா, அறநிலைத்துறை செல்வி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அதுபோல் இங்கே நாடக
முரளி முரளி
அன்புக்குரிய நமது அறநிலைத்துறையினுடைய மாவட்டத்தினுடைய உறுப்பினர் எனது அன்பு சகோதரர் திரு முரளி அவர்களை அன்போடு நாங்கள் இங்கே மேடை கழிக்கின்றோம். இங்கே வருகின்றிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர்கள் அத்தனை பேர்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக இங்கே நமது ராதாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பொன் மீனாட்சி அரவிந்தன் அவர்கள் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய தலைவி அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். அதுபோல் இங்கே சிதம்பராபுரம் ஊராட்சி தலைவி அன்புக்குரிய தேன்மொழி பேபி முருகன் அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். அதுபோல் இங்கு வருகின்றிருக்கின்ற பொன்னசிக்கு பாண்டியன் உருமங்கலம் ஊராட்சி தலைவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். இங்கே வருகின்றிருக்கின்ற கும்பிகலம் ஊராட்சி தலைவி அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். அதுபோல் பரமேஸ்வரன் ஊராட்சி மன்ற தலைவி அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். கூத்தங்குழி ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரி திரு வளர்மதி அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். இங்கே வருகின்றிருக்கின்ற சவுந்தரபாண்டியபுரம் ஊராட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் திரு முருகேசன் அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். எனது அருமைக்குரிய தம்பி உதயத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு மணிகண்டன் அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். மற்றும் இங்கே வருகின்றிருக்கின்ற வள்ளியூரை சார்ந்த அன்புக்குரிய மாவட்டத்தினுடைய துணை செயலர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் திரு நம்பி அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். அதுபோல் இந்த பகுதியினுடைய ஒன்றிய கவுன்சிலர் எனது அருமைக்குரிய தம்பி திரு இசக்கி பாபு அவர்களை அன்போடு நாங்கள் மேடை கழிக்கின்றோம். கூடங்குளம் ஊராட்சியினுடைய ஒன்றிய கவுன்சிலர் திரு நடராஜன் அவர்களை அன்போடு இருகரம் கூப்பி மேடை கழிக்கின்றோம். அன்புக்குரிய அண்ணன் திரு முன்னாள் லயன்ஸ் கவர்னர் எனது அன்புக்குரிய திரு சுயம்பராஜன் அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். திசையன்விளை பேரூராட்சியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய வார்டு கவுன்சிலர் தம்பி எம்.என். கண்ணன் அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம்.
இருக்குந்துறை பிரசிடென்ட் இருக்குந்துறை.
இருக்கன்துறை அன்புக்குரிய சகோதரர் ஊராட்சியுடைய தலைவர் திருமதி இந்திரா அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். ராதாபுரம் ஊராட்சியினுடைய உறுப்பினர்கள் அன்பு சகோதரி கலைவாணி அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். தமிழ்ச்செல்வி அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். பவானி அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். எல்லாத்துக்கும் பெருமை என்னன்னா, உங்க எல்லாத்துக்கும் பொன்னாடை போடுறது யாருன்னா சபாநாயகர். இதுவே பெரிய விஷயம் எல்லாம் நல்ல கை தட்டுங்க, பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. முருகன் அன்புக்குரிய சகோதரர் எங்க இருக்கின்ற வார்டு கவுன்சிலர் திரு முருகன் அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். பண்டாரம் அவர்களை எங்க இருக்கின்ற வார்டு கவுன்சிலர் திரு பண்டாரம் அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். சண்முக சுந்தரம் அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம். ராஜேஷ் அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம்.
பலவேசம் ராதாபுரம் வார்டு கவுன்சிலர் திரு பலவேசம் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். முத்துலட்சுமி சகோதரி முத்துலட்சுமி அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். ஒரு என்னாச்சு செல்வ கணேஷ் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தது அரவிந்தன்னா நடத்திட்டு இருக்கிற சுபாஷ் அவர்கள் நல்ல கை தொட்டுறீங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காப்புல. அவர்களுக்கு அண்ணாச்சி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி எல்லா கலைஞர்கள் சுபாஷ் கூட வந்திருக்கின்ற எல்லா கலைஞர்கள் அவர்கள் அத்தனை பேர்களுக்கும் வாங்கம்மா, வாங்க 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 தம்பி கம். அது மாதிரி அந்த சின்ன பொண்ணு வந்திருந்தாங்களே, எல்லாத்துக்குமே இன்னைக்கு அண்ணாச்சி அவர்கள் இங்கே இருக்கின்ற கலைஞர்கள் அத்தனை பேர்களுக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக எங்கே போங்க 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 எடுங்க.
வார்டு உறுப்பினர் லட்சுமி பிரியா அழைக்கிறேன்.
வார்டு உறுப்பினர் லட்சுமி பிரியா எங்க இருக்காங்க? மேலே மேடைக்கு வாங்க. வந்திருக்காங்களா? வரலையா? வேற வேற யாரா இருக்காங்களா? பிதா போடுங்க. கைத்தட்டல நல்ல பாட்டு பாடினாங்க. ராஜு ராஜு தம்பி வாங்கச்சா. நீங்க அந்த கீபோர்டு ஒரு மாதிரி பயங்கரமா வாசித்தாரு, அவரை கூடுங்க. ஆமா, இங்க இருக்கின்ற வார்டு உறுப்பினர் ஜான் துரை இருக்காங்களா? ஜான் துரை அவங்கள வர சொல்லுங்க. ஆமா, அதாவது வேற மாதிரி வேற லெவல்ல வாசிப்பாப்ல. ஆமா, அவர் வாசிக்கிற போது நமக்கே ஒரு போட்டு. வாங்க வாங்க, கை தட்டுங்க கை தட்டுங்க, கிளாப் பண்ணுங்க. ஜாலியா என்ஜாயா இருக்கணும். என்ன எவ்வளவு நேரம் பாட்டு?
பாட்டு 12 மணி வரைக்கும்.
எவ்வளவு நேரம் பாட்டு வேணும்? நிறைய பாட்டு இருக்கு. 1 மணி வரையா போதுமா? ஓகே, நீங்க கலைஞ்சு போறது வரை எவ்வளவு தூரம் இருக்கல அவ்வளவு நேரம் பாட்டு நடக்கும். ஓகே, அது பாட்டு நடந்துகிட்டே இருக்கும்.
இவங்க வந்து நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம் அருமையான ஒரு பாட்டு, பழைய பாட்டு பாடினாங்க சூப்பரா. நாட்டிய பாட்டு, நாட்டுப்புற பாட்டு. ஓகே, இவர் எல்லா பாட்டும் பாடுவாரு. இவர் பேர் என்னது?
ததேஷ். ததேஷ்.
ததேஷ். ஆமா, ரொம்ப நல்லா பாடுவாப்ல. வாங்க,
இவர் திருவனந்தபுரம், கேரளா மாநிலம்.
கேரளா டான்சர் அண்ட் சிங்கர். ஆமா, நான் கை தட்டலாம், கிளாப் பண்ணுங்க.
இது தபேலா கலைஞர்.
தபேலா தபேலா. ஆமா, ஓகே கொடுங்க ரெண்டு பேரும். யாரு? ஆனந்த். ஆனந்த் ஒண்ணு, என்னோட பேரு அசோக். ரெட்டை சகோதரர்கள்.
தம்பி சுஜித், கேரளா.
அருமையா பாடுறவங்க, நல்ல முடி நல்லா இருக்கு ஸ்டைல்.
நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கை தட்டுங்க, சேர்த்து போட்டுங்க. ரைட், வாழ்த்துக்கள். என்ன நம்ம விடைபெற்றுள்ள மனசு கட்சி என்ன பாட்டு கேட்கணுமா? சரி, என்ன ஒரு பாட்டு கேட்டுதான் நாங்க போறோம். அது அண்ணாச்சி பக்கத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நான் ஒரு வருஷமா என்ன வரலப்பா, இன்னைக்கு தான் வந்து பாக்குறேன் அப்படின்னாங்க. அதனாலதான் இப்போ சொல்லியிருக்கு, இனிமே வருஷம் வருஷம் இந்த 10வது நிகழ்ச்சியில எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரி அத்தனையும் விட்டுட்டு அண்ணாச்சி இந்த மேடையில வந்து வருஷம் வருஷம் வந்து உட்கார்ந்துருவாங்க. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து மிக சிறப்பா நடந்துகிட்டே இருக்கணும். இது இந்த நித்திய கல்யாணி அம்மனுடைய அருள் நமக்கு. அவ்வளவு நன்றி.